மேரேஜ் ஃபங்க்ஷனில் நடந்த கலக்கலான காமெடியான சம்பவங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா லைக்னா பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு அடுத்த ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்காவுக்கு பிறந்த வீடை விட்டு புகுந்த வீடு போகிறத பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லை. ஆனால் கணவரோட ஃபேஸை பார்த்தா தான் அக்காவுக்கு கண்ணிலிருந்து தண்ணி தார தாரையாக கொட்டுது. தாலி கட்டும் போது இப்படி ஒரு ட்விஸ்ட் நடக்குன்ட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஆசை ஆசை ஹஸ்பண்ட் வாழைப்பழத்தை ஓட்டுனா வாங்கி சாப்பிட்ணும். அதை விட்டுப்புட்டு அடம் பிடிச்சா என்ன அர்த்தம்? அதுக்கு தான் அண்ணனுக்கு கோபம் வந்துச்சு. அதே போல் ரெண்டு பேருக்கும் கை கலப்பாகி போயிடுச்சு. கல்யாண மாப்பிள்ளைய வரவேற்பதற்காக பட்டாசு வெடிச்சாங்க. அதில் பயந்து குதிரை ஓடி போயிடுச்சு. இப்போ கல்யாண மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வருவாரா இல்லையான்ட்டு டவுட்டாக போயிடுச்சு. மனைவி சிரிச்சுக்கிட்டே மாலை போட, அதே போல் அண்ணனும் சிரிச்சுக்கிட்டு மாலை போட, அது போட்டுக்கு அக்கா மறுக்க கடைசியில் குறுக்கா மறுக்காகி போயிடுச்சு. கல்யாணத்தில் மாப்பிள்ளையும் பொண்ணையும் சேர்த்து வச்சு ஃபோட்டோ எடுக்காமல் ஃபோட்டோகிராஃபர் கல்யாண பொண்ணை மட்டும் மடக்கி மடக்கி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார். மாப்பிள்ளைக்கு கோபம் வந்து கழுத்தா மட்டமாலே ஒரு அடி வச்சாரு. கல்யாண பொண்ணு கடுப்பில் மாலையை மாற்றிருந்தாலும் அண்ணா அது எவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணுறாரு பாருங்க. அங்கே தான் நிற்கிறாரு நம்ம தலைவன். கடுப்பில் ஆர்த்தி எடுக்க, கடைசியில் மூஞ்சில் பூ எடுத்து அடிக்க, இப்போ மாப்பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமைனா கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போதோ. கல்யாணத்துக்கு பொண்ணை பார்க்க போயிருந்த போது பார்த்தெல்லாம் ஓகே பண்ணிட்டாப்புல. இப்போ கல்யாணத்தில் கல்யாண பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு மாலையை மாற்றி போட்டு இது காமெடின்ட்டு கை தட்டி சிரிக்கிறாங்க.